வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். அன்பர்களே, ஒரு உயிரை உய்விப்பதை விட உயர்ந்த செயல் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பது வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய ஒரு ஆழமான கருத்து. இதனுடைய அடிப்படையிலே அனைவருக்கும் யோகா, ISM yoga என்ற ஒரு நிகழ்வை நாம் சிறப்பாக செயல்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதாவது, நீ எதை கொடுக்கிறாயோ அதையே பல மடங்கு திரும்ப பெறுகிறாய் அப்படிங்கிறது தான் உலகத்தினுடைய நியதி. அந்த விதத்தில் உலக மக்கள் அனைவரும், உலகிலுள்ள எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியாக வாழ நம்மால் முடிந்த ஒரு சிறு உதவியை இப்போது நாம் அனைவரும் செய்ய இருக்கிறோம். மிக எளிமையாக இந்த உதவியை செய்ய முடியும். முதல்ல உங்களோட ஃபோனில் இந்த நம்பரை பதிவு செய்து கொள்ளுங்கள். 94 89 36 98 09. என்ன பேரில் பதிவு செய்யணும்னா ISM yoga main number அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த நம்பரை வந்து முதல்ல உங்களோட கான்டாக்டில் போய் சேவ் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்தது நம்மளோட வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? வாட்ஸ்அப்புக்குள்ளே போகிறோம். வாட்ஸ்அப் உள்ளே போன உடனே இந்த மாதிரி காமிக்கும், கான்டாக்ட்ஸ் எல்லாமே நமக்கு காமிக்கும். அதில் மேலே ரைட் சைடு மேலே ஓரத்தில் 3 டாட் வந்து இருக்கும். அந்த 3 டாட்டை டச் பண்ணணும். டச் பண்ணால் அதில் நியூ குரூப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அந்த நியூ குரூப்பை நம்ம டச் பண்ணணும். அது டச் பண்ண உடனே உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் இருக்கிற எல்லா கான்டாக்ட்ஸும் அது வந்து காமிக்கும். நாம் அதில் நமக்கு தெரிந்த எல்லா நபர்களுடைய கான்டாக்டையும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக டச் பண்ணிகிட்டே வரணும். அப்படி நீங்கள் டச் பண்ணிகிட்டே வரும்போது எப்படி காண்பிக்கும்னா, அந்த டிக்கு வந்து ஆப்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த டிக்கு வந்துடுச்சுன்னா நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்படி எல்லா கான்டாக்ட்ஸையும் நீங்கள் வந்து டச் பண்ணிடணும். ஒரு குரூப்பில் கிட்டத்தட்ட 1023 பேரை வந்து இணைக்க முடியும். அதனால் நம்ம எல்லாருக்குமே ஒரு குரூப் வந்து இதில் போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே டச் பண்ணதுக்கப்புறம் கீழே ரைட் சைடு பாருங்கள், பச்சை கலரில் ஒரு அம்புக்குறி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கா, அதை தொடணும். அதை தொட்டிங்கன்னா இந்த குரூப் வந்து க்ரியேட் ஆயிரும். உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா கான்டாக்டையும் ஒரு குரூப்பாக க்ரியேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த குரூப்புக்கு ஒரு நேம் கொடுக்கணுன்னு அது கேட்கும். குரூப் நேம் அப்படிங்கிற இடத்துல மேலே அந்த இடத்த டச் பண்ணி என்ன டைப் பண்ணணும்னா ISM yoga அப்படிங்கிறது எல்லாருமே காமனாக டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து VIP number ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம இறை சாதனை மார்க்கத்தில் இருக்கிற அன்பர்களுக்கு பழைய அன்பர்களுக்கு விஐபி நம்பர் கொடுத்துருப்போம், புதிய அன்பர்களுக்கு இன்னும் கொடுத்துருக்க மாட்டோம். அதனால் விஐபி நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் அந்த நம்பரை டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களோட பேரை டைப் பண்ணுங்கள். விஐபி நம்பர் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ISM யோகான்னு போட்டு உங்கள் நேம் மட்டும் டைப் பண்ணிங்கன்னா போதும். சரிங்களா? இது குரூப்போட நேம். அதற்கு அடுத்தது இந்த குரூப் இப்படி ஓப்பன் ஆயிரும். இதில் ஒரு முக்கியமான ஒரு செயல் செய்யணும். அந்த குரூப்பில் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதே மாதிரி மேலே ரைட் சைடு கார்னரில் ஒரு 3 டாட் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா அந்த குரூப்போட இன்ஃபோ வரும். அந்த குரூப் இன்ஃபோவையும் தொடணும். தொட்டுட்டு அந்த ஸ்க்ரீன் அப்படியே மேலே தள்ளுனீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் அப்படியே மேலே இழுக்கணும். கீழே கை வச்சு மேலே இழுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இழுத்தீங்கன்னா கீழே வந்து குரூப் பர்மிஷன்ஸ் அப்படின்னு வரும். சரிதானுங்களா? இந்த குரூப் பர்மிஷன்ஸை தொடணும். தொட்டதுக்கப்புறம் மேலே ஒரு 3 ரைட் சைடு வந்து பச்சை கலரில் அந்த பட்டன் ஆப்ஷன் தெரியும். அதில் மேலே இருக்கிற 2 பட்டனை நீங்கள் தொடணும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரூப்பில் மற்றவங்க யாரும் தேவையில்லாமல் மெசேஜ் அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி குரூப்போட செட்டிங்கை யாராலையும் மாற்ற முடியாது. சரிதானுங்களா? அவங்க விரும்பினா புதிய அன்பர்களை குரூப்பில் இணைக்க முடியும். ஆனால் மற்றவங்க எல்லோரும் நிறைய பேர் இந்த குரூப்பில் மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா டிஸ்டர்ப் ஆகும். அதனால் இந்த செட்டிங் பண்ணிட்டீங்கன்னா யாரும் அந்த குரூப்பில் மெசேஜ் அனுப்ப முடியாது, நீங்கள் மட்டும்தான் அனுப்ப முடியும். சரிங்களா? இப்போது அந்த 2 பட்டன் டச் பண்ணோன்னே இந்த பச்சை கலர் சிம்பிள் போய் நார்மலாக வந்துடும் அது. ஓகேங்களா? இது வந்துருச்சு அப்படின்னா ஓகே. அதற்கு அடுத்தது இன்னொரு செயல், முக்கியமான செயல் செய்யணும். இந்த குரூப்புக்குள்ளே போயிட்டு மேலே ISM yoga இந்த விஐபி நம்பர் என்னோடது காமிக்குது பார்த்தீங்களா? அந்த மேலே இருக்கிற இடத்த நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உள்ளே அந்த குரூப் ஓப்பன் ஆயிரும். இப்போ இதைய மேல் நோக்கி இழுக்கணும். நான் அப்படியே சொன்னேன்ல, கீழேருந்து டச் பண்ணி அப்படியே மேல் நோக்கி இழுத்தீங்க அப்படின்னா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, கீழே நிறைய நம்பர்ஸ் நீங்கள் ஆட் பண்ண எல்லா நம்பரும் அந்த குரூப்பில் காமிக்கும். அதில் குறிப்பாக இந்த ISM yoga main number அப்படிங்கிறத அந்த நம்பரை டச் பண்ணி அழுத்தி பிடிக்கணும். அதை அழுத்தி பிடிச்சிங்கன்னா மேக் குரூப் அட்மின் அப்படின்னு காமிக்கும். அந்த நம்பரை நீங்கள் வந்து அட்மினாக மாற்றிடணும். இந்த மேக் குரூப் அட்மினை டச் பண்ணால் போதும், அந்த நம்பர் அட்மின் ஆயிரும். சரிங்களா? இப்போ உங்களோட நம்பரும் அந்த குரூப்பில் அட்மினாக இருக்கும். இந்த ISM yoga main நம்பரும் அட்மினாக இருக்கும். சரிங்களா? இந்த அட்மினாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த குரூப்பில் மெசேஜ் அனுப்ப முடியும், மற்ற யாரும் மெசேஜ் அனுப்ப முடியாது. இவ்வளோ தான். சரிதானுங்களா? இந்த செயலை நீங்கள் செய்து முடிக்கிறப்போ இந்த உலக மக்களுக்காக ஒரு பெரும் நன்மையை நீங்கள் செய்திருக்கீங்க. உண்மையாலுமே நம்ம வந்து இறைவனால் மகான்களால் போற்றப்படக்கூடிய ஒரு வெற்றியாளர்களாக இப்போ மாறி இருக்கிறோம். அதில் நம்ம வந்து உண்மையாலுமே மகிழ்ச்சி அடையணும். சரி, இது பண்ணதுக்கப்புறம் அந்த குரூப்பில் ஃபஸ்ட்டு மெசேஜ் இந்த மெசேஜை போடணும்.
அன்புக்குரிய குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ISM yoga குழு உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன அமைதி, பொருளாதார வளம், ஆன்ம உயர்வு இவற்றிற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் தேவையற்ற செய்திகள் எதுவும் பகிரப்பட மாட்டாது. அனைவரும் இந்த குழுவில் இணைந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோங்கிற மெசேஜை ஃபஸ்ட்டு மெசேஜாக போட்டுருங்க. ஏன்னா இது எதுக்காக ஓப்பன் பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியாது. அப்புறம் எல்லாம் என்கொயரி பண்ணுவாங்க. இதை போட்டிங்கன்னா ஓகே. இதை போட்டதுக்கு அப்புறம் அடுத்த மெசேஜை நம்ம போட வேண்டியது, இந்த மெசேஜ் எல்லாருமே உங்கள் குரூப்பில் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருப்போம். இந்த மெசேஜை அந்த குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணணும். சரிதானுங்களா? இதுதான் நம்ம அந்த புதிய யோக பயிற்சி துவங்குவதற்கான ஒரு ஃபஸ்ட்டு போஸ்டர். இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து டெய்லி ஒரு போஸ்டரை அதில் அனுப்புவோம். அதில் நிச்சயமாக அந்த மக்கள் அனைவரும் இணைந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கையை, தெய்வீக வாழ்க்கையை வாழ போகிறாங்க. இதற்கு நாமும் ஒரு கருவியாக இருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடையலாம். இந்த செயலை நம்ம இன்றைக்கே நிச்சயமாக செய்து முடிக்கணும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உங்களுக்கு பக்கத்தால் யாராவது குழந்தைகள் அல்லது ஒரு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்டெல்லாம் இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா வித்தின் 5 மினிட்ஸில் இதை பண்ணி கொடுத்துருவாங்க. சரிதாங்களா? ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி நம்மகிட்ட இருக்கிற எல்லா கான்டாக்டையும் அதில் உள்ளே கொண்டு வந்து அந்த குரூப்பில் நாம் மட்டும் மெசேஜ் அனுப்புகிற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு நம்பரை அட்மின் ஆக்கணும். இவ்வளோ தான். இது செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் வேலை தான். சரிதானுங்களா? அதனால் இதை நிச்சயமாக பயன்படுத்துங்க. இந்த உலகத்திற்கு நாம் எவ்வளவோ நன்மையை செய்யணும். ஏன்னா நிறைய நன்மையை பெற்றிருக்கிறோம். அது எல்லாத்திற்கும் ஒரு நன்றி கடனாக இதை நம்ம நிச்சயமாக செய்வோம். சிறப்பாக இந்த யோக பயிற்சியை உலகம் முழுக்க எடுத்து செல்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.